என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்ட்டாக வெண்பொங்கல் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். நான் மீடியம் சைஸில் ஒரு 200 கிராம்ஸ் அரிசி எடுத்திருக்கேன். 100 கிராம் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இதுதான் இதனுடைய மெஷர்மெண்ட்டு. அரிசியும் சிறுபருப்பும் நல்லா கழுவி ஊற வச்சிடலாம். நான் ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வைக்கிறேன். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக குழஞ்சி நல்லா வேக ஆரம்பிக்கும் சூப்பராக. நீங்கள் 1 ஹவர் கூட ஊற வைக்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் நம்ம ஊற வச்ச அரிசியும் சிறுபருப்பும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு தண்ணி எவ்வளோ
தண்ணி மெஷர்மெண்ட் தான் நான் சொல்ல போகிறேன். நான் 3 டம்ளர் எடுத்துருக்கேன்னா நீங்கள் 9 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கும்போது நல்லா குழஞ்சி வேக ஆரம்பிக்கும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு குக்கர் மூடிடலாம். மூடிட்டு வேக விட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக குழஞ்சி வெந்துருச்சு நம்மளுடைய பொங்கல். ஸோ இப்போ நம்ம இதை நல்லா கலரி பார்க்கலாம். பார்த்துட்டு இது தனியாக எடுத்து வச்சுடுங்க ஓரமாக. எடுத்துகிட்டு இது நல்லா கலரி ஓரமாக வச்சதுக்கப்புறம் பச்சை கருவேப்பிலையும் இதுலேயே போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் தட்டிக்கலாம். பெருங்காயத்தூள் ரொம்பவும் நல்லது. இந்த பெருங்காயத்தூளோட ஃப்ளேவரும் கருவேப்பிலோட ஃப்ளேவரும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையுமே நல்லா கலரி கொடுத்துடலாம். கலரிட்டு தனியாக அப்படியே மூடி போட்டு வைங்க ஒரு 2 மினிட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டா கடாயில் நெய் ஊற்றிக்கலாம். நான் 100 கிராம் நெய் போட்டிருக்கேன். நெய் நல்லா உருகட்டும். நெய் இல்லைன்னா நீங்கள் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நெய் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி நெய்யில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளுடைய பொங்கல். ஹோட்டலில் சாப்பிட்ற ஸ்டைலில் வரும். ஸோ நல்லா உருகிடுச்சு நெய். அதுக்கப்புறம் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். அன்றாட வாழ்க்கையில் மிளகு ரொம்ப அவசியம் நமக்கு. மிளகு போட்டதுக்கப்புறம் 3/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி நம்ம குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். 40 கிராம் இஞ்சி தான் நான் போடுறேன். ஸோ இஞ்சி நல்லா பொரிஞ்சு வரட்டும். பச்சை வாடை போகிற அளவுக்கு பொரியட்டும். இப்போ நம்ம முந்திரியை நல்லா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த முந்திரியை இதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணியாச்சு. அதோடு சேர்த்து நம்ம கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஸோ இதை நல்லா வறுத்துடலாம். கோல்டன் கலரில் வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பொங்கலை ஓப்பன் பண்ணி அந்த பொங்கலில் இந்த முந்திரி, மிளகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே. ஸோ இந்த மாதிரி பொங்கல் சூப்பராக ரெடி பண்ணிவிடுங்க உங்கள் வீட்டில். குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம A to Bயில் சாப்பிட்ற ஸ்டைலில் இருக்கும் இந்த பொங்கல். இதை வந்து நீங்கள் உடனே பரிமாற வேணாம். உடனே பரிமாறினாலும் பரவாயில்ல. பட் ஒரு 10 மினிட்ஸ் இதை ரெஸ்ட்டு கொடுத்துட்டு நம்ம பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா உதிர எப்படி ஒட்டாமல் வருது பாருங்கள் நம்மளுடைய பொங்கல் சூப்பராக வெண்பொங்கல். இதோடு சேர்த்து சாம்பார் வடை வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும்.
இப்போ நம்ம கொஞ்சமாக இதுக்கு மேலே கீ போட்டுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கீ போட்டு நல்லா உருகட்டும். அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம் நம்ம. இப்போது ரெஸ்ட் கொடுத்து 10 மினிட்ஸ் கழித்து பரிமாறலாம். சுட சுட நம்மளுடைய பொங்கல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், ஒட்டவே இல்லை. ஸோ இந்த மாதிரி பொங்கல் வச்சுட்டு இது கூட ஒரு மெதுவடை வச்சுக்கலாம் நம்ம. ஸோ நம்ம ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டான நம்மளுடைய பொங்கல் ரெடி ஆகிடுச்சு சூப்பராக. இது கூட மெதுவடை வச்சுட்டு சுண்டக்காய் சாம்பார் தான் வச்சேன் நான். சுண்டக்காய் சாம்பார் வீடியோ நம்ம சேனலில் வரும், நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ டேஸ்ட்டான சுவையான நம்மளுடைய வெண்பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.